Hello, happy gardening. இன்றைக்கி என்னடா வியூ புது புதுசாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க கார்டனில் வந்து இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண வந்திருக்கிறோம். பயங்கர குளிருங்க, செம்ம குளிர். அதாவது தை மந்த்து தரைய குளிருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குளிர் தான் அப்படி குளிராக இருக்குது. ஸோ வந்து இப்போ கொஞ்சம் சன்னு வந்திருக்குது. ஸோ அதோட நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஃப்ரைடே வேறு இல்லை. ஸோ பூஜைக்கு வந்து கொஞ்சம் இந்த ஃப்ளவர் இருக்குது, அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. காஸ்மோஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃப்ளவர். ஸோ அவனை வந்து பிக் பண்ண, நம்ம பிக் பண்ணலைன்னா எங்கள் வீட்டில் ஒரு பாப்பா இருக்கிறான், எங்கள் குட்டி பாப்பா. அந்த பாப்பா வந்து ஃபுல்லாத்தையும் பிக் பண்ணிடுவான். பிக் பண்ணி என்ன பண்ணுவான், கீழே தான் போடுவான், வேஸ்ட்டாக கீழே போட்டுருவான். ஸோ அதனால் வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் இது வந்து ஸ்மெல்லு எதுவும் கிடையாது. பட் ஆனால் பார்க்குறதுக்கு எல்லோ கலராக அவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா. ஸோ அதனால தான் வந்து பிக் பண்ணிட்டு போகிறோம். இதை வந்து வீட்டுக்கு முன்னாடி இந்த இது வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் போட்டு வச்சா நல்லா அழகாக இருக்கும். பட் ஆனால் இது என்கிட்ட கிடையாது. அது பேர் என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ சரி, சாமிக்கிட்டையாவது ஒன்று போடலாம் அப்படின்னு பிக் பண்ணியாச்சு. இந்த வட்டம் வந்து செகண்ட் ஹார்வெஸ்டிங் அவரைக்காய் சூப்பராக வந்திருக்குறாங்க. எனக்கு பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குதுங்க. அவ்வளோ அழகாக வந்திருக்குறாங்க ஒன்று ஒன்றும். இவன் தாங்க அவனோட வேலையை கரெக்டாக பண்ணுறான், சூப்பராக பண்ணிகிட்ருக்குறான். கரெக்டாக ஒரு பேட்ச்சு ஃபினிஷ் ஆனால் இப்போ வந்து செகண்ட் பேட்ச்சு ஸ்டார்ட் ஆகிட்டான். அது வந்து இவன் வந்து எப்படின்னா, அதாவது ஒரு பேட்ச் முடிஞ்சு இன்னொரு பேட்ச் வரும்போது இன்னொரு பக்கம் சைடில் வந்து அழகாக வந்து துளிர்த்து இன்னொரு பக்கம் கிளை விட்டு அதுலேருந்து பூ வந்து அப்படியே சூப்பராக பூக்குறான். எனக்கு இவனை தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. அவன் வேலையை வந்து நம்ம பண்ணுறதுக்கு அவன் வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்குறான். ஸோ இவன்லாம் கொஞ்சம் இதாக இருக்கிறான். நிறையா ஒரு செடியிலே பாருங்கள், நிறையா வந்து பூ வேறு வச்சுருக்கிறான், கொஞ்சம் காய் கொடுத்துருக்குறான். இது வந்து வேறு அவரை, அவரைக்காயில் வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கிறாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கிறான். இந்த ஒரு செடியை மட்டும் ப கவர் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். ஒரே ஒரு செடியில் மட்டும் ஒரு பக்கம் லாங் பீன்ஸ், ஒரு பக்கம் அவரைக்காய், கலக்கிறியடா அப்படின்ற மாதிரி சூப்பராக இருக்கிறானுங்க.
ஆனால் கொஞ்சம் காற்று புயல் வேறு சொல்லியிருக்கிறாங்களா, அதனால எங்கள் ஏரியா சைடெலாம் வந்து கொஞ்சம் காற்று ஹெவியாக அடிக்கிறாங்க. அது வந்து இதை சாய்ச்சி விடாமல் இருந்தால் சரி தான். எனக்குன்னே வருவீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் ஏதாவது ஒன்று பண்ணும்போது தான் வந்துடுவானுங்க. ஒருத்தன் மட்டும்தான் எல்லாரையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறான். ஸோ அவனை வந்து கொஞ்சம் சேஃபாக தான் பார்த்துக்கிறணும். அது பாருங்கள், நம்ம நான் கார்டன் ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் இந்த மாதிரி வைக்கலைங்க. இந்த ஸ்டிக்கு இவ்வளோ யூஸ் ஆகும்னு தெரிஞ்சிருந்தால் ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி வச்சு விட்ருந்தேன். எனக்கு ஒரு ஆண்டி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரோப்பில் கட்டுறதெல்லாம் வேஸ்ட்டு. இதுனா வந்து இதுக்குள்ளேயே சுற்றிட்டு சூப்பராக நம்மளுக்கு காய் தரான். எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறான் பாருங்கள் இந்த லாங் பீன்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறான்னு, அவ்வளோ ஹைட்டு. அங்கே வெளியில் வந்து லாங் பீன்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அவன் வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் அதுக்கு பதிலாக இவர் வந்து எனக்கு காய் கொடுத்துட்ருக்குறார். ஸோ இதில் அவ்வளோதான். அங்கே இருக்கிறான். கீழே கொஞ்சம் மிதிக்கவும் பயமாக தான் இருக்குது. ஏன்னா எப்போயாச்சும் நான் பாட்டுக்கு ஒரு சீடை போட்டு விட்ருவேன், அடுத்த நாளே அந்த பிளேஸை வந்து மிதித்து விட்ருவேன். இந்த வேலை தான் நான் வந்து நிறைய வேலை பண்ணுறது, என்னை அறியாமையே நான் வந்து பண்ணி விட்ருவேன். ஸோ இந்த பக்கம் இது ஃபினிஷ்டாக. ஸோ இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் நான் சொன்னேன் இல்லையா, ஆக்சுவலாக வந்து இந்த பக்கம் ஹார்வெஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா செகண்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகிட்டானுங்க. அவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்கங்க. எனக்கு அவரைக்காயை பார்க்க பார்க்க அப்படி ஒரு இதாக இருக்குது. கரெக்டாக அந்த தைப்பட்டத்துக்கு வரும்போது தை மந்த்து வந்தாவே நல்லா காய்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்க, நீயா நானானு முந்திட்டு வந்துட்டுருக்குறானுங்க. கட் பண்ணவும் இருக்குது. எப்படி இருக்காங்க பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு அவரைக்காய் அந்த ஆண்டி சொன்னாங்க, அந்த அவரைக்காயும் போட்டு வச்சுருக்கிறேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது அவரைக்கான பீன்ஸ் ரகத்தை சேர்ந்தது தானே எல்லாமே. ஸோ எப்படி இருக்காங்க பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கிறாங்கங்க. கண்டிப்பாக உங்கள் கார்டன்லலாம் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப நான் எதுவுமே பண்ணலைங்க, அழகாக செம்மண் கலவை தான் ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சு அவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். எதுவுமே நம்ம பண்ண தேவையே இல்லை. நான் எதுவுமே ஆக்சுவலாக பண்ணவும் கிடையாது. அப்பப்போ வந்து ரைஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, ரைஸ் வாட்டர் அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபர்டிலைசருக்காக அது மட்டும் கொடுக்குறது. மற்றபடி வந்து ரொம்பலாம் வந்து இவனுக்கு வந்து நான் வந்து இது பண்ணுறதில்ல. ஆக்சுவலாக வந்து செகண்ட் ஹார்வெஸ்டிங் கொடுத்துட்ருக்குறானுங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து என்னென்னா அந்த டொமேட்டோலாம் இருக்குது இல்லையா, அவனெல்லாம் வந்து கொஞ்சம் சேவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், காயாக இருக்கும்போதே எப்படி கடிச்சு வச்சுருக்காங்கன்னு. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறானுங்க, கொத்தி வச்சுட்டு போயிடுறாங்க. அது ரேட்டா இல்லை வந்து அணிலா என்னன்னு தெரியல.
ஸோ ஒரு செடியிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ காய் வருது. ஸோ அதனால் வந்து நீங்களாம் இந்த இந்த காயெல்லாம் எதுக்குங்க மிஸ் பண்ணணும் சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு ஒரு சூப்பரான செடின்னே சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ காய் வந்திருக்குறாங்க பாருங்க. பூவெல்லாம் பூத்து அப்படி வந்திருக்குறானுங்க. அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இது ஒரே ஒரு செடி தான், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு செடி தான் வச்சுருக்கேன். ஒரு செடி வச்சிங்கன்னா நீங்கள் அது என்ன ஆகும்னா அவனுக்கு எல்லாமே ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிட்டு அவ்வளோ அழகாக ஒருத்தன் மட்டும் சூப்பராக வளருவான். ஆனால் வந்து என்னென்னா ஒருத்தன் போட்டோன்னா வர்றானா இல்லையா அப்படின்றது தெரியாது இல்லையா, அதனால அவங்க கூட ஒன்று போடுறது. என்னோடய பக்கெட்ஸ் எல்லாத்துலேயுமே ஒன் டூ போட்டேன், ஆனால் ஒன்று தான் வந்திருக்குது. பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறான். ஒரு செடியிலே இவ்வளோ வந்துட்டுருக்குறான். இங்கே ஒரு செடி வச்சுருக்கிறேன், இங்கே ஒரு செடி வந்துட்டுருக்குறான். பிடுங்கும்போதே கொஞ்சம் பூ வந்து கீழே விழுகிறான். இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரே ஒரு செடி தான், சூப்பராக இருக்கிறான் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கிறான்னு. இதுலேயுமே வந்து ஒரு சில காய்ங்க வந்து ஒரு மாதிரி வேஸ்ட்டாக போயிட்டு தான் இருக்கிறாங்க. பட் ஆனால் அதையும் தாண்டி நம்மளுக்கு வந்து அவரைக்காய் எவ்வளோ வந்திருக்காங்க பாருங்க. பா எப்படி இருக்கிறான் பாருங்க, அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சின்ன ஸ்பேஸ் இருந்தால் பாருங்கள், என் ஸ்பேஸ் மட்டும் பாருங்கள் இவ்வளோ தான் இருக்குது. பக்கெட்டில் எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்றுமே தேவையில்லை. இதை விட ஒரு ஹாப்பினஸ் நம்மளுக்கு வேணுமா என்ன? அப்பா எப்படி இருக்காங்க பாருங்க, இன்னும் அதில் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த பக்கம் இவனுக்கு கொடிக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்து செட் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக போவார் தலைவர். பிடுங்கும்போது சில பூ வந்து கீழே விழுகிறான். இதோட லீஃபு கொஞ்சம் பெருசாக இருக்கிறான். எல்லாம் ஒரு அவரை தான் இது. ஆனால் வந்து நெக்ஸ்ட் பேட்ச் வரும்போது கொஞ்சம் சீடுக்காக போட்டு வைக்கணும். ஏன்னா இருந்த எல்லா சீடையுமே நான் போட்டு வச்சுட்டேன் போட்டுட்டேன். நீ வந்து அவனுக்கு வந்து இருக்காது. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து சீடு வேணும், அது கொஞ்சம் விட்டு வைக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது எல்லாத்தையும் பிக் பண்ணி வச்சு இன்னும் கொஞ்சம் இருக்கிறோம். ஒரு ஒரு டூ டேஸ் கழித்து நம்ம எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து இதுலலாம் எவ்வளோ பூ போயிட்டுருக்குறாங்க, அவ்வளோ அழகாக போயிட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து இது குண்டு மிளகாய் சொல்லுவாங்க இல்லையா, குண்டு சில்லி. ஸோ அவர் தான் இவர். இது வந்து வாங்கிட்டு வந்து அவ்வளோ அழகாக பழுத்துட்ருக்காங்க.
ஐயோ பாருங்க, எவ்வளோ அழகாக ரெண்டு செடி வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு செடியிலேருந்து எவ்வளோ மிளகாயின்னு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க. வெளியிலையும் ஒரு சில்லி, அது வேறு சில்லி. ஸோ அவங்களே பிக் பண்ணிட்டு வரலாம் வாங்க. இப்போ வந்து வெளியில் போகலாமா? வெளியில் இருக்க கார்டனுக்கு போகலாம். அப்பா எப்படி இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ அவரைக்காய் பாருங்க. நம்ம கொஞ்சம் கார்டனை வந்து கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லா க்ரோ பேக்கையும் ஒன்றாவே வச்சுட்டோம். ஸோ வந்து கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து கொஞ்சம் சில்லி வந்திருக்குறாங்க. அம்மா அந்த சில்லியும் பிடுங்கிட்டு, இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சில்லி. ஆக்சுவலாக வந்து எனக்கு கேப்சிகம் சொல்லி தான் வாங்கினோம். பட் ஆனால் வந்து எப்படி ஏமாற்றிட்டாங்க பாருங்கள். என்னை பார்த்தா கேப்சிகம் மாதிரியாக இருக்குது. ஏதோ ஒன்று கீழே விழுந்துட்டோம். ஸோ வந்து இவர் வந்து நல்லா நல்லா வந்துட்டார், அவ்வளோ அழகாக வந்துட்டார். இந்த செடியே கீழே விழுகிற அளவுக்கு அவ்வளோ சில்லி. இது எல்லாத்தையும் பழுக்க வச்சு, எங்கள் வீட்டில் சில்லி வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சில்லி அந்த மாதிரி சில்லிஸ் தான் யூஸ் பண்ணுறது. ரொம்பலாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா ஒரே காரமாக இருக்குதா, பசங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால வந்து சில்லிஸ் வராது. நல்லா வத்தல் போட்டு விட்டு அதை வந்து யாருக்காவது கொடுத்துட்றது, இல்லாட்டா எங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்கிறது. நிறைய வந்து போன தடவை சில்லிஸ் வந்தாங்க, அவங்கள எல்லாத்தையும் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அப்புறம் ரிலேஷன்ஸ்க்கு இந்த மாதிரி தான் கொடுத்து விட்டோம். ஸோ இங்கேயும் வந்து அவரைக்காய் வந்திருக்கிறார். இவரை வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஆக்சுவலாக சொல்லப்போனால் இவர் வந்து நேராக தூக்கி போட்டிருக்க வேண்டியவர். ஆனால் வந்து அவரும் காய் தர்றேன்னு எப்படி தந்துட்டுருக்காரு பாருங்க. இல்லைலாம் ஆண்ட் வந்துட்டாங்கங்க. ஐயோ அம்மா, இவங்கள பாதுகாக்கிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு. ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணாதாங்க கொஞ்சமாவது வின்டர்னு நம்ம இது பண்ண முடியும். இல்லைன்னா கஷ்ட காலம். நம்ம கொஞ்சம் பார்க்காம விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவனும் வந்து இவன் என்னடா நம்மளை கவனிக்கவே மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டிமிக்கி கொடுத்துருவானோ.
நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என் பாப்பா வந்து பின்னாடி பேக் சைட்லேயே நின்றுக்கிட்டே இருக்கிறான். அவள் அந்த வேலை தான் பண்ணுவாள். நான் இந்த பக்கம் திரும்புகிற கேப்புக்குள்ளே அவள் வந்து என்ன செடியை வந்து பிடுங்கி விட்ருவாள். இங்கே ஒரு அவரைக்காய் இருக்கிறான். ஸோ இவனு இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போடுறதாக தான் ஐடியா. பட் ஆனால் அவங்க கொஞ்சம் துளுத்துட்டு இருந்தான். அதனால் எதுக்குடா உன்னை வந்து நான் வந்து தூக்கி போடணும், நீனே துளுத்துட்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். அவங்கிட்ட இருந்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குதாங்கன்னு சொல்லிட்டு. இவனுக்குலாம் வந்து நிறைய கொடி போனால் சூப்பராக காய் தருவான் போல். எனக்கு வந்து ஒரே ஒரு ப்ராப்ளம் தாங்க, க்ரீப்பர்ஸ், அதாவது கொடி போகிறதுக்கு வந்து கொஞ்சம் இடம் இல்லை. அது மட்டும் இருந்துச்சுன்னா வேறு லெவலில் என்னோடய இதில் வந்து காய் தரும். அது இல்லாமல் இருக்கிறதுனா ஒரு பிரச்சனை. க்ரோ பேக்கில் எப்படியோ மேனேஜ் பண்ணி வச்சிடுறேன். பட் ஆனால் வந்து கொடி போகிறதுக்கு தான் ப்ராப்ளம். ஸோ அவன் மட்டும் இருந்தானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே ஒரே ஒரு அவரைக்காய் வந்திருக்கிறார். நேற்று கொஞ்சம் அவரைக்காய் பிக் பண்ணனே. ஸோ அவரோட சேர்த்து இவரையும் போட்டுருவோம்டா. இங்கே வந்து சில்லிஸ் வந்து கொஞ்சம் பழுத்துட்ருக்குறாங்க. நிறைய சில்லி வந்து நான் பிக் பண்ணுறதே கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் என்ன ஆகிடுறாங்கன்னா வந்துட்டுருக்குறாங்க சில்லிஸ் எல்லாம் கீழே விழுந்துருது, பழுத்து பழுத்து கீழே விழுந்துருது அவங்க. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து இங்கே என்ன வந்துட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த செடியில் வந்து ரொம்ப நாளாச்சு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், எப்படா நீ கத்திரிக்காய் எனக்கு கொடுப்ப அப்படின்ற. இந்த இதில் வந்து எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிருந்துருங்களா, எப்படா கத்திரிக்காய் வருவ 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 வருவேன்னு ஃபைனலாக வந்துட்டுருக்கான். ஒருத்தர் நல்லாவே வந்துட்டான். அம்மா ஐயோ பிடிச்சிட்டான். ஸோ வந்து ஒரு த்ரீ கத்திரிக்காய் ஃபைனலாக இந்த ஒருத்தர் மட்டும். ஆனால் வந்து இதில் அந்த வெள்ளைப்பூச்சி இருக்குல்ல, அவன் எவ்வளோ அட்டாக் பண்ணியிருக்கான் மட்டும் பாருங்கள், அவ்வளோ அட்டாக் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் பூவெல்லாம் வந்திருக்கான். இந்த கத்திரிக்காய் தான் வந்து ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். எப்படியோ ஃபைனலாக வந்துட்டான். இங்கேயும் இன்னும் ஒருத்தர் இருக்கான். ஆனால் அவன் green green colour brinjal. So வந்து எனக்கு வந்து ஒரு த்ரீ கத்திரிக்காய் கொடுத்துட்டான். இதில் வந்து ஒரு டொமேட்டோ இருக்கிறான். இங்கே வந்து ஒரு சிறகு வர இருக்கான். இவனை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம விதைக்காக போடணும். அவன் வந்து இருக்கட்டும். ஸோ நைஸ் ஃபைனலாக இவனை வந்து பிடுங்கிட்டு ஐயோ அப்பாடா, ஃபைனல் நம்ம பிளேட்டு ஃபுல்லாகிடுச்சு. பிளேட்டை ஃபுல் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே மட்டும் கொஞ்சம் மேண்ட் வந்துட்டான்.